அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரமானாலும் சரி, TASMAC விவகாரமானாலும் சரி, கள்ளச்சாராய மரணங்களானாலும் சரி, வேங்கை வயல் அவலமானாலும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்குமே அதிமுக குரல் கொடுத்த காரணத்தால் தான் அந்த பிரச்சனைகளே இன்றைக்கு பொது வெளிக்கு வந்திருக்கின்றன. அதிலும் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்று பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு அதிமுக நடத்திய போராட்டங்களின் காரணமாக தற்போது ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்ற தீர்ப்பை வழங்கி நீதியை நிலைநாட்டி இருக்கிறது நீதிமன்றம். குற்றவாளி ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு. அத்தனையையும் முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவனான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை உறுதிப்படுத்தி இருக்கிறது. பல்வேறு கட்டங்களில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பக்கம் நின்று மக்களின் குரலாய் ஒலித்த அதிமுகவின் தொடர் முன்னெடுப்புகளுக்கு கிடைத்த வெற்றி இது.